அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இன்னைக்கு ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நல்ல பிரமாதமாக வரணும் அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி என்ன எல்லாருக்குமே இருக்கும். என்ன இருந்தால் மட்டும் பத்தாது, அவங்க ஜாதகத்தில் குரு பிரமாதமாக இருக்கணும். பிரமாதமானா எப்படி, ஆட்சியாவா உச்சமாவா பார்க்குறப்போ ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீச்சமாக இருந்ததுன்னா விபரீத யோகத்தை கொடுத்துட்டு போயிடும் குரு. குரு பொன்னவன் மன்னவன். இன்னைக்கு ஜுவல்லரி ஷாப்பு, நகைங்க விற்கிறது எல்லாமே இந்த குரு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் தான். பொதுவாக இப்போது என்னுடைய அனுபவத்தை நிறையா நான் பார்க்குறேன். நீச்சமான குரு ரொம்ப பேரை பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கியிருக்கு. ஆமாம், குரு சாதாரணமான ஒன்றும் இல்லை. அவன் நீச்சமானா வாரி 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 கொடுத்துடணும். எப்படின்னு பார்ப்போம் ஷார்ட்டாகவே. இப்போது ரிஷப லக்னன்னு வைங்க. இந்த லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் குரு, அவன் கெடணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடன் ராஜயோகம் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. இந்த லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் மகரத்தில் நீச்சமாகி அந்த தசையோ புத்தியோ வந்ததுன்னா நிச்சயமா பெருத்த பணக்காரன். ஆமாம், ஒன்று. ரெண்டாவது, இதே லக்னம் ரிஷப லக்னன்னு வைங்க. லக்னத்துக்கு 6 கூடியவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் கன்னியில நீச்சமானா பெருத்த யோகம். குருவும் யோகத்தை கொடுக்கும், சுக்கிரனும். அதாவது இந்த டாப்பிக்கை என்னன்னா, நீச்ச கிரகம் வாரி வழங்கும், அதுதான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ குருவில் ஆரம்பித்தேன், பெரிய கோட்டி சொன்னா வரணும் அப்படின்னு. அதே மாதிரி சுக்கிரனும் நீச்சமாகி வந்ததுன்னா அவனும் வாரி வாரி கொடுப்பான், சந்தேகமே இல்லை. இப்போ இதே குரு இப்போ இந்த இடத்துல நீச்சம்னு வைங்க, இந்த இடத்துல நீச்சம். இந்த குரு உங்களுக்கு கடக லக்னமாக இருந்து சப்தமத்தில் நீச்சம், 6 கூடியவன் கெடணும், நீச்சம் வாரி கொடுப்பான், நம்பி இருக்கலாம். என்னுடைய அனுபவம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ஒரு பார்ட்டி நான் பார்த்துருக்கிறேன். அவரது இந்த லக்னம் மேஷ லக்னம். அந்த மேஷ லக்னத்துக்கு இதே குரு இங்கே தான் இருந்தது அவருக்கு.
எப்போதான் நான் முன்னுக்கு வரணும், ஒன்றுமே புரியலையே சார் அப்படின்னாரு. ஐயா உனக்கு குரு தசை வரட்டும் பாருன்னு. அது எப்படி நீச்சமாயிடுச்சேன்னாரு. அதுதான் கொடுக்க போகுது பாருங்க, நீச்ச பங்கம் பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த லக்னத்துக்கு 12 கூடியவன் நீச்சமானா மட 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 மடன்னு வந்துட்டார் அவரு. நல்ல பொருளாதாரம், அதாவது நவதானியம், மளிகை கடை எல்லாம் 1க்கு 2 3 வியாபாரம் செய்து பிரமாதமாக வந்துட்டார். ஆமாம், எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் நீச்சமானாலும் கவலைப்படாதீங்க. எந்த கிரகமோ, சாதாரணமாக குரு மட்டும் இல்லை, எந்த கிரகமோ. இப்போ இது லக்னம், மேஷ லக்னம்னு வைங்க. இந்த லக்னத்துக்கு இந்த 8 கூடியவன் யாரு? செவ்வா. இந்த 8 கூடியவன் 4 இந்த இடத்துல நீச்சமானா ரியல் எஸ்டேட்ல டெஃபினட்டாக சொல்லுவேன், லீடிங்கில் வருவாங்க, பெரிய பணக்காரனாக வருவாங்க. உச்சனை விட நீச்சம் வாரி வழங்கும். அது ஒரு தீமை இருக்கு. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை கேட்டாலும் கிடைக்காது, நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்தது நடக்கும். ஆமாம், அதுதான் ஒரு தீம். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல நீச்ச கிரகம் வாரி வழங்கும், கவலை இல்லை.